இன்றைய தியானம். நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனும் ஆனேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது எழுதினதான ஒரு அருமையான சங்கீதம். பொல்லாதவர்களை குறித்து நமக்கு ரொம்ப எரிச்சல் வருது இல்லையா? ஆனால் பொறாமை வருது, எரிச்சல் வருது, கோபம் வருது. ஆனால் தாவீது எழுதுறாரு, பிள்ளைகளே, நீங்கள் பொல்லாதவங்களை குறித்து எரிச்சல் எல்லாம் அடையாதீங்க, நியாயக்கேடு செய்கிறவங்க மேலே பொறாமை கொள்ளாதீங்கன்னு ஆரம்பிச்சுட்டு துன்மார்க்கரை குறித்து அவங்களுடைய காரியங்களை குறிச்செல்லாம் எழுதிட்டு வராரு. இருபத்தி அஞ்சாம் வசனத்துல தாவீது தன் சொந்த அனுபவத்தை எழுதுறார். நான் இளைஞனாய் இருந்தேன், இப்போ நான் முதிர் வயதும் உள்ளவன் ஆயிட்டேன். ஆனாலும் நான் ஒன்றை கண்டுட்டேன், நீதிமான் கைவிடப்பட்டதை நான் பார்க்கவே இல்லை. அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிஞ்சதையும் திரிகிறதையும் நான் காணல. தாவீது மாத்திரமல்ல, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நானும் நீங்களும் எத்தனை முறை சாட்சி சொல்ல முடியும்? நீதிமான்கள் கைவிடப்படலை, அவங்க சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிஞ்சத திரியிறத இதுவரைக்கும் நம்ம காணல. என்னால சாட்சி சொல்ல முடியும், உங்களால சாட்சி சொல்ல முடியும். எத்தனை பேர் நீதிமான்களாய் வாழறவங்க சந்ததியும் அவர்களும் அவருடைய குடும்பங்களும் அப்பத்துக்கோ தண்ணீருக்கோ இறந்து தெரியாதபடிக்கு கர்த்தர் அவர்களை காப்பாற்றி வந்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாவீதின் தேவன் நம்முடைய தேவன். நம்ம இளைஞராய் இருந்தாலும் சரி, முதிர் வயது உள்ளவர்களானாலும் சரி, நீதிமான் என்கிற ஸ்தானத்திலே நாம் இருப்போமானால் நம்மளை கைவிட மாட்டார். நம்முடைய சந்ததியும் அப்பத்துக்கு இறந்து தெரியாதபடிக்கு கர்த்தர் காப்பார். பிரியமானவர்களே, எழுபத்தி ஓராம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதும் பொழுது, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் அப்படின்னு ஜெபம் பண்றார். எப்போ? முதிர் வயதுல என்னை தள்ளிடாதீங்கப்பா, என் பலம் ஒடுங்குது இல்லையா, அப்ப என்னை கைவிடாதீங்கப்பா. அப்படி ஒரு வேளை வயதான காலத்துல நீங்க இந்த ஜெபத்தை பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்றீங்களா, உங்களை தள்ள மாட்டாரு, உங்களை கைவிட மாட்டார். இதே எழுபத்தி ஓராம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனும் ஆகும் வரைக்கும் என்னை கைவிடீராக.
என்னை கைவிடாதீங்க, என்னை தள்ளாதீங்க. இப்ப நான் சொல்றேன் ஆண்டவரே, இந்த சந்ததிக்கு, அவருடைய காலத்துல அவங்க சந்ததிக்கு நாம சொல்லணும், ஆண்டவரே எங்களுடைய காலத்தில் இருக்க சந்ததிக்கு உங்க வல்லமைய, வரப்போகிற யாவருக்கும் உங்க பராக்கிரமத்தை நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவன் ஆகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. நான் சுவிசேஷ ஊழியத்தை செய்யணும்னு விரும்புகிற சகோதரனை சகோதரியை உன்னை கைவிட மாட்டார். வயதான காலத்தில் கைவிட மாட்டார், வாலிப வயசுலையும் கைவிட மாட்டார். அவருக்காக நாம அவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது நம்மளை கைவிட மாட்டார். தாவீது செய்த ஜெபம், சங்கீதக்காரன் செய்த ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அது நம்முடைய மூச்சாக, பேச்சாக, ஜெபமாக மாறும் என்று சொன்னால் நம்மளை கைவிட மாட்டார், நம்ம சந்ததியும் கைவிட மாட்டார். நம்முடைய சந்ததி அப்பத்துக்கோ தண்ணீருக்கோ இறந்து திரியாதபடிக்கு கர்த்தர் அவர்களையும் காப்பார், அவர்களையும் காப்பார். பிரியமானவர்களே, முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்துல பார்க்கிறோம். இது எழுதுகிறார், கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவது இல்லை, நீதிமான்களை கைவிடுவதில்லை, பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போம். நம்முடைய சந்ததிகள் எல்லாம் நீதிமான்களுடைய சந்ததிகளாய் பரிசுத்தவான்களுடைய சந்ததிகளாய் இருக்கும் என்று சொன்னார். என்றைக்கும் காக்கப்படுவார்கள். ஒரு நாள் மாத்திரமல்ல, என்றைக்கும் காக்கப்படுவார்கள். தொண்ணூத்தி நான்காம் சங்கீதம் பதினான்காம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதும் பொழுது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். அவருடைய ஜனம் நம்மளை நெகிழ விட மாட்டார். அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில அவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, தம்முடைய சுதந்திரத்தை. நம்ம யாருங்க? நம்ம அவருடைய சுதந்திரம். நம்மளை கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்திலும் சங்கீதக்காரராகிய தாவீது எழுதுகிறார், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை குறித்து சொல்லிட்டு வரும்பொழுது, அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்து கொள்ளும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், அவங்களுடைய சந்ததியை கர்த்தர் பூமியை சுதந்தரித்து கொள்ளக்கூடியவர்களாய் மாற்றுவார். அவர்களுடைய ஆத்துமா நன்மையில தான் தங்கும். நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்திலையும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற பாக்கியமுள்ள சந்ததியை பார்த்து சொல்றார், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், கைவிடப்பட மாட்டீர்கள். அப்பத்துக்கு நீங்கள் எங்கேயும் அலைந்து திரிய மாட்டீர்கள். உங்களை காப்பார், என்றென்றைக்கும் காப்பார். உங்கள் குடும்பத்தை காப்பார், உங்கள் சந்ததியை காப்பார். ஒன்றிலும் குறைவு வராதபடிக்கு உங்கள் சந்ததியை பலத்திருக்க ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருக்க செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம்.
சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்தின் படி நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே இதுவரைக்கும் எங்களை கைவிடாமல் எங்கள் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரியாமல் அவர்களை ஆசீர்வதித்ததற்காக முதலாவது நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்னமும் ஒரு வேளை கர்த்தாவே, நானும் என் சந்ததியும் கைவிடப்பட்டிருக்கிறோம், எங்கள் சந்ததிக்கும் எங்களுக்கும் அப்பம் தண்ணீர் கொடுக்கப்படலப்பா, எங்களுடைய வம்சம் ஒடுக்கப்பட்டிருக்கப்பா, எங்களை நினைவு கூறுன்னு சொல்லி ஜெபிப்பாங்களானா கர்த்தாவே மனம் இறங்கும் ஐயா. அவர்களையும் அவருடைய சந்ததியும் கர்த்தர் கைவிடாமல் காப்பாற்றுவீராக, அவர்களை போஷிப்பீராக, அவர்கள் தேவைகளை சந்திப்பீராக, அவர்கள் குணமாக்குவீராக. அவர்கள் வாழ்வில் எந்த குறைவு இருக்குன்னு ஜெபிக்கிறாங்களோ அதிலே உம்முடைய கரத்தை நீட்டி அவளை ஆசீர்வதிய ராஜா. அவளுக்கு விரோதமாய் ஒருவேளை சத்துருக்கள் இருந்தாலும் மகளே மகனே நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை, மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூட இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லுங்கப்பா. நீ என்னுடைய ஜனம், உன்னை நான் நெகிழ விட மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி ஆறுதல் படுத்துங்க, தைரியப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.